வணக்கம், நான் உங்கள் புகழேந்தி. உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மூன்று கதைகள், முத்தான மூன்று கதைகள் என்ற தலைப்பில் இன்றிலிருந்து மும்மூன்று கதைகளாக ஒளிபரப்பு செய்ய போகிறோம். இத்தினமும் மூன்று கதைகள் என்ற வரிசையில் இன்று முதல் நாள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு கோவில் இருந்தது. அது மிகவும் பழமையான கோயில், ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்குது. அந்த கோவிலில் ஜனம் வர்றது குறைஞ்சி போச்சு. கோயில் கமிட்டி கூட்டம் போட்டாங்க. கூட்டம் போட்டு கூட்டத்தில் முடிவு பண்ணாங்க. என்னென்னு, இது எங்கெங்கே சிதிலம் அடைஞ்சிருக்குதோ, எங்கெங்கே ரிப்பேர் பண்ணணுமோ அதெல்லாம் கொஞ்சம் பூசி மொழுகிட்டு, வர்ணம் அடிக்க வேண்டிய இடத்துல வர்ணம் அடிச்சுட்டு, என்னென்ன ரிப்பேர் வேலை செய்யணுமோ அதெல்லாத்தையும் ஓரளவுக்கு செய்துட்டு விட்டாங்க. இருந்தாலும் கோயிலினுடைய நிலைமை ரொம்ப மோசமாகிடுச்சு. அதனால் பொதுமக்கள் வர்றது மிகவும் குறைஞ்சி போச்சு. போக போக பொதுமக்கள் வர்றது சுத்தமாக நிறுத்திட்டாங்க. பொதுமக்கள் வர்றதே இல்லை. அந்த அளவுக்கு கோயிலினுடைய நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. எப்போ இடிஞ்சு விழுந்துருமோன்ற நிலைமையில இருக்குது. அந்த பக்கம் நடந்து போகிறவங்க கூட அந்த கோயில் இருக்கிற இடம் வந்தவுடனே கொஞ்சம் துரிதப்படுத்தி வேகமாக நடக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா கோயில் எப்போ இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்குது. அதனால் அங்கே வர்றதுக்கு ஜனங்க ரொம்ப பயந்தாங்க. மீண்டும் கோயில் நிர்வாகம் மறுபடியும் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தது. அந்த கூட்டத்தில் எல்லாரும் கலந்து பேசி ஒரு மனதாக 4 தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. என்னென்ன தீர்மானம்னா, தீர்மானம் நம்பர் 1, இந்த பழைய கோயிலை இடிப்பது அப்படின்று இந்த கோயில் நிர்வாகம் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றுகின்றது. தீர்மானம் நம்பர் 2, இந்த பழைய கோயில் இடித்த அதே இடத்திலேயே புதிய கோயிலை கட்டுவது. தீர்மானம் நம்பர் 3, இந்த பழைய கோயிலில் இடிக்கிற இடத்துல வர செங்கல், ஏனைய பொருட்கள், நிலைக்கதவு, ஜன்னல் எல்லாத்தையும் அப்படியே புதிய கோயில்களுக்கு பயன்படுத்துவது அப்படின்னு மூன்றாவது தீர்மானம். அந்த மூன்றாவது தீர்மானத்திலேயே அந்த பழைய அஸ்திவாரத்தை அப்படியே வைத்துக்கொண்டு அதன் மீது புதிய கோயிலை கட்டுவது என்று மூன்றாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த 3 பேரிலும் ஓகே.
இந்த கோயில் நிர்வாகம் நாலாவதாக ஒரு தீர்மானத்தை போட்டுச்சு. அதுதான் வில்லங்கமான தீர்மானம். அது என்னன்னாக்கா, அந்த புதிய கோயிலை கட்டுற வரைக்கும் பழைய கோயிலை இடிப்பதில்லை என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எப்படி இருக்குது பாருங்கள். பழைய கோயில் இடிக்காத அதே இடத்துலையே அதே அஸ்திவாரத்தின் மேலேயே எப்படி புதிய கோயிலை கட்டுறது? என்ன ஒரு முட்டாள்தனமாக இல்லை? இப்படித்தான் நம்ம வாழ்க்கையிலும் ஏதாவது முன்னேறணும்னு நினச்சாக்கா அந்த முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற எதையாவது நம்ம விட்டு கொடுத்துடணும். நம்ம அதையும் விட்டு கொடுக்காம முன்னேறணும் முன்னேறணும்னு நினச்சிருந்தாக்கா அது தடையாக இருக்கிறது விட்டு அடித்தா தான் நம்ம முன்னேற்றத்துக்கு வழி கொடுக்கும். இதுதான் இந்த கதை சொல்கிற நீதி. முன்னொரு காலத்தில் ஒரு அடைமழை காலம். மழை ஓயாமல் பெஞ்சினே இருக்குது. இடியுடன் சரியான மழை, இடி மின்னல் தாக்கின்னு இருக்குது. மழை பெஞ்சது பெஞ்சபடியே இருக்குது. ரொம்ப அடைமழை. அப்படி ஒரு நேரத்தில் ஒரு சிறிய கிராமம் ஒன்று. அந்த கிராமத்தில் எல்லாம் குடிசை வீடு தான். குடிசை வீடெல்லாம் அந்த மழைக்கு தாக்கு பிடிக்க முடியல. ஜனங்க இருந்து இருந்து பார்த்தாங்க. வீட்டுக்குள்ளே இருந்தாக்கா வீடு எங்கே மின்னல் தாக்கி ஏதாவது ஆகிடுமோ, நம்ம உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆகிடுமோன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒவ்வொருத்தராக தன் வீட்டை விட்டு வெளியேறி ஊர் பொதுவில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் வந்து தங்குறாங்க. எல்லாருமே வீட்டை காலி பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா மழை அந்த அளவுக்கு வீரியமாக இருக்குது. இடி நம்ம தலைமையிலே விழுகிற மாதிரி இடி விழுது. மின்னல் அவ்வளோ பலமான மின்னல் தாக்குது, பலமான இடி இடிக்குது. இதை சமாளிக்க முடியாத மக்கள் எல்லோரும் வந்து அந்த மண்டபத்தில் தங்கிட்டு இருக்கிறாங்க. மழை ஓயிற மாதிரியே தெரில. இடி ரொம்ப தீவிரமடையுது. அந்த இடி விழுந்து இந்த மண்டபத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஏதாவது பாதிப்பாயிடுமான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அது என்னென்னா, நம்மளதில் யாராவது தவறு செய்தவங்க இருந்திருந்தாங்கனாக்கா அந்த இடி வந்து அவங்கள தாக்கிறதுக்காக இந்த மண்டபத்து மேலே விழும். அப்படி விழுந்தால் இந்த ஊர் மக்களே பாதிப்பாங்க. அதனால் அந்த தப்பு செய்தவங்க யாரோ, பாவம் செய்தவங்க யாரோ அவங்கள மட்டும் அடையாளம் காண்றதுக்காக ஒரு ஐடியா பண்ணாங்க. அது என்ன ஐடியானா, அதோ தெரியுது பாருங்க, 100 அடி தூரத்தில் ஒரு மரம். அந்த மரத்தை போயிட்டு ஒவ்வொருத்தராக போய் அந்த மரத்தை தொட்டுட்டு மீண்டும் இங்கே வரணும் மண்டபத்துக்கு அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா மரத்துக்கிட்ட போகும்போது மரத்தை இடி தாக்கும், மின்னல் தாக்கும். அப்படி இருக்கும்போது யார் பாவம் பண்ணாங்களோ அவங்க வந்து மட்டும் பலியாவாங்க, மற்றவங்கெல்லாம் தப்பிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த முடிவுக்கு வராங்க. ஒவ்வொருத்தராக போயிட்டு அந்த மரத்தை தொட்டுட்டு வராங்க. இன்னும் மழை ஓஞ்ச பாடு இல்லை. ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக போயிட்டு வந்துடுறாங்க. ஒவ்வொருத்தர் போகும்போதும் அவங்களுக்குள்ள ஒரு பயம், என்ன ஆகிடுமோ, நம்ம பாவம் செய்தவங்களாகிடுமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே போயிட்டு மரத்தை தொட்டுட்டு தொட்டுட்டு வந்துடுறாங்க. இதில் ஒரே ஒருத்தன் கடைசியாக பாக்கி இருக்கிறான், அவன் மட்டும் போகல. எல்லாரும் போய் வந்துட்டாங்க. அப்போ இவனுடைய மனசில் என்ன நினைப்பு வருதுன்னா, அப்போ வந்து இந்த கூட்டத்தில் நம்ம தான் பாவம் செய்திருக்கிறோம் போல இருக்குது, அதனால தான் இவ்வளோ பேர் போயிட்டு வந்துட்டாங்க, யார் மேலேயும் இடி விழலை அப்படின்னாக்கா நம்ம மேலே தான் இடி விழும், நாம் அந்த பாவத்துக்குரிய ஆள் நம்ம தான்னு இவன் ஊர்ஜிதம் பண்ணிட்டான். இவன் போகிறதுக்கு தயங்கி தயங்கி நின்றுட்டே இருக்கிறான். எல்லாரும் அவனை நிர்பந்திக்கிறாங்க, ஏய் நீ தான் பாக்கி, சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த மனுஷனை நிர்பந்திக்கிறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க. ஒரு வழியாக அவனை பிடிச்சி வெளியும் அவனை தள்ளி விட்டாங்க, நீ போயிட்டு மரத்தை தொட்டுட்டு வான்னு சொல்லிட்டு. இவன் கொலை நடுங்கின மாதிரியே ரொம்ப பயத்தோட நடந்து போகிறான், நடந்து கிட்ட போகிறான், மரத்துக்கிட்ட வந்துட்டான். இவன் மனசில் அவ்வளோதான், நம்ம இன்றைக்கி பிழைக்க மாட்டோம், போச்சு, இடி விழப்போகுது அப்படின்ற எண்ணத்தோட மரத்தை நெருங்கி மரத்தை தொட்டான். அவ்வளோதான், இடி விழுந்துட்டுது. அந்த ஆள் மேலே இல்லை, அந்த மண்டபத்து மேலே. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இந்த ஒரு ஆளை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ நேரம் இடி விழாமல் இருந்திருக்குது. அந்த கூட்டத்தில் இவன் ஒருத்தன் தான் அப்போ பாவம் செய்யாத ஆள். அதை இவனை காப்பாற்றுறதுக்காக தான் இவ்வளோ நேரம் அந்த இடியும் மின்னலும் தாக்கு பிடிச்சுன்னு இருந்திருக்குது. இவன் ஒருத்தனை காப்பாற்றுறதுக்காக தான் அத்தனை பேரும் தப்பிச்சுட்டு இருந்தாங்க. இவன் வெளியே வந்துட்டான், அவங்க மேலே இடி விழுந்துடுச்சு. அதனால தான் பெரியவங்க கூட சொல்லுவாங்க பாருங்கள், 4 பேர் நல்லவங்க இருந்தால் தான் நாட்டில் மழை பெய்யும் அப்படின்னு. அது மாதிரி இந்த நல்லவன் ஒருவனால் அந்த கூட்டமே தப்பிச்சுன்னு இருந்திருக்குது. அது தெரியாமல் எல்லாரும் அவனை விலக்கி விட்டுட்டு எல்லாரும் ஒன்றா மாண்டு போனார்கள். ஒரு ஊரில் ஒரு ராஜா, அந்த ராஜா வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு தன் பரிவாரங்களோட வேட்டைக்கு போகிறாரு. அப்படி காட்டுக்குள்ளே போயிட்டு வேட்டையாடிட்டு திரும்பி வரும்போது ஒரு மரத்தடியில் ஒரு சாது ஒருத்தர் படுத்துருக்கிறாரு. எப்படி படுத்துருக்கிறாருனாக்கா, 3 கல், அந்த கல்லுக்கு மேலே தன் உடம்பை வச்சுன்னு தன் உடம்பை ஒரு தகட்டால் மூடி படுத்துக்கிறாரு. 3 கல் எப்படின்னா, தலைக்கு ஒரு கல், அதுக்கப்புறம் தன்னுடைய இடுப்பு கீழே ஒரு கல், அப்புறம் காலு கீழே ஒரு கல், இப்படி 3 கல்லை வச்சுன்னு படுத்துனுக்கிறாரு. மேலே வந்து ஒரு தகடால் மூடி இருக்கிறாரு. மழை வந்தால் கூட தண்ணி கீழே போயிடும். தகடு மேலே மூடி இருக்கிறதுனால மழை அவர் மேலே படாது. கீழே தண்ணி வந்து கீழே உருண்டு ஓடிடும். வேறு எந்த பூச்சி போட்டு ஏதோ பாம்பு விஷக்கடி அந்த எந்த பூச்சி வந்து அவர் வராது. அந்த கல் கீழே கேப் இருக்கிறதுனால அதில் போயிடும். இப்படி படுத்துனுக்கிறாரு. இந்த ராஜா இவரை பார்த்தாரு. அட என்னப்பா இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமாக நினச்சார். என்ன இவர் கல் மேலே படுத்துனுக்கிறாரு, சரி இவர் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போகலாம், கொஞ்சம் சுகமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சார். உடனே ராஜா அந்த சாதுவை நோக்கி போனார். போயிட்டு, சாதுவே கொஞ்சம் ஏந்திரிங்களா, ஏஞ்சி என்னோடய அரண்மனைக்கு வாங்க, ஏன் இந்த மாதிரி மண் தரையில் கல்லை வச்சு படுத்துனுக்கிறீங்க, வாங்க என்னோடய அரண்மனைக்கு அப்படின்னு சொன்னார். அந்த சாதுவோ, இல்லை ராஜா எனக்கு இதுவே போதும், என்ன குறையில்லை எனக்கு அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் ராஜா வந்து தன் பரிவாரங்கள்கிட்ட அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லக்கை கொடுத்து விட்டு ராஜா போயிட்டார். ராஜாவுடைய கட்டளையாச்சே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த சேவகர்களும் அவரை அழைத்து பல்லக்கில் அமர வச்சு அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டோன்னா ராஜா எதிரிலிருந்து நல்லா வரவேற்பு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அரண்மனைக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த சாதுவுக்கு ஒரு தனி அறையை கொடுக்குறாரு. தனி அறையில் தங்க கட்டில், பஞ்சு மெத்தை, அந்த மாதிரி ஒரு சுகமான ஒரு அறையை இவர் காண்பித்து, ஐயா நீங்கள் இதில் ஓய்வெடுங்கள், நான் பிறகு வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ராஜா போயிட்டார். போயிட்டு மறுநாள் காலையில் ராஜா, சரி சாது நம்ம வந்து ரூமில் விட்டுட்டு போனோமே அந்த அறையில், அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம் அப்படின்னு காலையில் போய் வெடிஞ்ச உடனே சாதுவை பார்க்க அந்த அறைக்குள்ளே வராரு. வந்தாக்கா சாது அந்த தங்க கட்டில் மேலே பஞ்சு மெத்தையில் படுத்துனுக்கிறாரு. எப்படி அந்த 3 கல், தலைக்கு ஒரு கல், இடுப்புக்கு ஒரு கல், காலுக்கு ஒரு கல் வச்சுன்னு அதே தகடை போத்திக்கின்னு படுத்துட்டு இருக்கிறாரு. ராஜாவுக்கு திடுக்கிட்டார். என்ன சாதுவே ஏன் இப்படி அப்படின்னாரு. என்ன ராஜான்னு கேட்டார். கட்டில் மேலே மெத்தை இருக்குது, மெத்தையில் படுக்காமல் மெத்தை மேலே கல் வச்சு கல்லுக்கு மேலே படுத்துட்டு இருக்கிறீங்களே ஏன் இப்படி அப்படின்னு ராஜா கேட்டார். அதற்கு சாது சொல்கிறாரு, எனக்கு குறையும் இல்லை, எந்த வேண்டியதும் இல்லை, எல்லாம் நிறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
இதுதான் தன்னிறைவுன்றது. நம்ம எதை வச்சுன்னுக்கிறோமோ அதை வச்சுன்னு நிறைவடையணும். நம்ம தேடிட்டே இருந்தாக்கா ஒன்றுக்கு ஒன்று கிடைச்சா இன்னொன்று, இன்னொன்று கிடைச்சா இன்னொன்று, தேடினே தான் இருக்க தோணும். அதனால் நம்மிடம் என்ன இருக்குதோ அதை வச்சுன்னு மனசு நிறைவடைஞ்சு அதை கொண்டு வாழ்க்கை வாழ்ந்தாக்கா வாழ்க்கை மிகவும் நல்லதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த மூன்று கதையை இன்றைக்கி நல்லா இருந்ததா? மீண்டும் அடுத்த கதையுடன் நாளை சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாங்க. தங்களின் பொன்னான நேரத்தை செலவிட்டு இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் புகழேந்தி. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.